நம்ம எத்தனையோ ஹாரர் படங்களை பாக்குறோம். அதுல காமனா ஹாரர் எலிமெண்ட்ஸ்னு எல்லா படங்கள்லயும் நிறைய இருக்கும். அதுல ஒண்ணு, காட்டுக்கு மத்தியில ஒரு வீடு. அங்க வந்து முதல் நாளே எங்க இருந்தோ ஒரு பறவை வேகமா வந்து அந்த வீட்டு சுவர் இல்லைன்னா ஜன்னல்ல முட்டி சாகும். இது ஒரு பயங்கர ஈவிலா காட்டுவாங்க. நிஜமாவே இது இந்தியால ஒரு ஊர்ல நடக்குதுன்னா, அதுவும் கூட்டம் கூட்டமா பறவைங்க வந்து மாஸ் சூசைட் பண்ணிக்குதுன்னு சொன்னா கொஞ்சம் திகிலா இருக்குல்ல? ஆமா, அப்படி ஒரு ஊர் இருக்கு. அதுதான் அஸ்ஸாம்ல இருக்கிற jatinga. அஸ்ஸாம் குவாஹத்தில இருந்து 330 கிலோமீட்டர் சவுத்துல இருக்கிற ஒரு மலை கிராமம் தான் jatinga. இங்க 25,000 மக்கள் தான் வாழ்றாங்க. இங்க இருக்கிற ஒரே ஆக்சஸ் ட்ரெயின் தான். அதுவும் one of the most dangerous train route in the world அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர்ல இருந்து நவம்பர்ல நைட்டு 7 மணில இருந்து 10 மணிக்குள்ள கூட்டம் கூட்டமா பறவைங்க பறந்து வந்து மரக்கிளைகள்லையும் பில்டிங்லயும் மோதி இறந்து போகுது. இதுல என்ன மர்மம் இருக்கு, ஏன் இப்படி நடக்குதுன்னு பல காரணங்கள் சொல்றாங்க பறவைகள் ஆராய்ச்சியாளர்களும் புவியியல் ஆராய்ச்சியாளர்களும். முதல் காரணம், இந்த மான்சூன் டைம்ல, அதாவது செப்டம்பர்ல இருந்து நவம்பர்ல காத்து ரொம்ப பனிமூட்டமா இருக்கும், கிளவுட்ஸ் ரொம்ப மிஸ்டியா இருக்குமா. இதனால பறவைகள் பறக்க ரொம்ப கஷ்டப்படும்னு சொல்றாங்க. அன்வருதீன் சௌத்ரி அப்படிங்கிற பறவைகள் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த மலையை சுத்தி வீசுற ஹை வெலாசிட்டி விண்ட்ஸ் சின்ன சின்ன பறவைகளை நிலை குலைய வைக்குதாம். இங்க அங்கன்னு ஏதோ ஒரு புகலிடம் தேடி வேகமா பறக்குமா அந்த பறவைகள் எல்லாமே. அதாவது மழை வெள்ளம் அதிகமா வரக்கூடிய காலங்கள்ல இந்த பறவைகளுடைய இயல்பான உறைவிடங்கள் அழிஞ்சு போய் மைக்ரேஷன் அத்தியாவசியமாகுது. இன்னொரு இடத்துக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இந்த மைக்ரேஷன் பாத்துல இருக்கிற jatingaவை தாண்டி பறந்தே ஆகணுமாம் பறவைகளுக்கு. இங்க இருக்கிற காத்தோட வேகம், பனி இதெல்லாம் tiger bittern, kingfishers, little egret மாதிரி சின்ன சின்ன பறவைகளை திசை திருப்புதான். பருவநிலை மாற்றத்தால இந்த ஊரோட அண்டர் கிரவுண்ட் வாட்டர்ஸ்ல ஏதோ ஒரு வகையான மேக்னெட்டிக் சேஞ்சஸ் ஏற்படுதாம். அதனுடைய விளைவால பறவைகளுக்கு ஏதோ ஒரு வகை குழப்பம் ஏற்படுதாம். இப்படி குழம்பி தவிக்கிற பறவைகள் ஹில் டாப்ல இருக்கிற பெரிய பெரிய சர்ச் லைட்ஸ், மலை மேல வீடுகள்ல இருக்கிற லைட்ஸ் எல்லாம் பார்த்து ஏதோ ஒரு அடைக்கலம்னு நினைச்சு வேகமா பறந்து வந்து பெரிய பெரிய மூங்கில் மரங்கள்லையும் வீட்டு கட்டிடங்கள்லையும் முட்டி மோதி இறந்து போகுது. குறிப்பா நிலவே இல்லாத அமாவாசை ராத்திரிகள்ல. இது இப்படி இருக்க கிராமத்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல, அதுவும் அமாவாசை நாட்கள்ல இவ்ளோ பறவைகள் பறந்து வர்றது ஏதோ தீய சக்தியினுடைய செயல்தான்னு நினைக்கிறாங்க. ஏதோ கெட்டதுனால இழுக்கப்பட்டுதான் கூட்டம் கூட்டமா பறவைகள் வருதுன்னு நினைச்சு அவங்களே கூட இந்த பறவைகளை அடிச்சு கொள்ளுற அவலமும் நடக்குது. இப்போ இப்போ இந்த மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சிருக்காங்க அதிகாரிகளும் பறவை பாதுகாவலர்களும். எது எப்படியோ கடல் தாண்டி பறக்க வேண்டிய கட்டாயம் இல்லாத வரைக்கும் எந்த பறவையாச்சும் ராத்திரியில பறந்து பார்த்திருக்கோமா? இந்த பறவைகள்லாம் ஏன் ராத்திரியில பறக்குது அப்படிங்கறது இன்னமுமே புரியாத புதிர்தான். இப்படி ஒரு விஷயம் நம்ம ஊர்ல நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான இடங்களையும் அதோட கதைகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பகுதியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.